வணக்கம் மக்களை, நான் விஜிதரன். ஆஸ்திரேலியா அணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு T twenty உலக கிண்ண போட்டியிலிருந்து வெளியேறி இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும். என்ன சொல்றது, இலங்கை அணி வந்து நேற்று ஆஸ்திரேலியா அணியை வந்து வச்சு செஞ்சிருக்காங்க. ஓகே, ஆஸ்திரேலியா அணி ஒரு காலத்துல வந்து மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானா இருந்த அணி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஒன்று புரிஞ்சுக்குங்க, நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுன்னு நினைக்கிறேன், இருபத்தி மூணுல என்ன சொல்றது ஒரு வேர்ல்ட் கப் வந்து ஆஸ்திரேலியா அடிச்சிருந்தாங்க. அந்த வேர்ல்ட் கப்பை வந்து என்ன சொல்றது அதை காலில் வச்சு ஃபோட்டோ ஷூட் நடத்தியிருந்தாங்க ஆஸ்திரேலியா அணி. உண்மையாகவே அவங்க செய்த பாவத்துக்கு தான் இந்த தண்டனை. ஆஹ் என்ன சொல்றது, அந்த கிரிக்கெட்டுக்கு அந்த உலக கிண்ணத்துக்கு மரியாதை கொடுக்க தெரியாத ஒரு அணிக்கு இவ்வாறான தண்டனை கடவுளால் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஸ்திரேலியா அணிக்கு முக்கியமான ஒரு போட்டி இன்றைக்கு சிம்பாவே போட்டி வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு மிக மிக முக்கியமான ஒரு போட்டி. அது வந்து மழை காரணமாக வந்து என்ன சொல்றது டிராவில் முடிஞ்சுது, புரியுதா? அதால் வந்து சிம்பாவே அணி வந்து சூப்பர் எயிட் சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கு, ஆஸ்திரேலியா அணி வெளியாகி இருக்கு. இதில் வந்து எங்களுடைய என்ன சொல்றது இலங்கை ரசிகர்கள், நீங்கள் வந்து என்ன சொல்றது இலங்கை டீம் வந்து சின்ன சின்ன டீமுக்கு அடிச்சு தான் வருவீங்க, பெரிய பெரிய டீமுக்கெல்லாம் அடிக்க மாட்டீங்க. உண்மையாகவே பாருங்க, இந்த T twenty உலக கிண்ண போட்டி ஆரம்பிச்சதுலேருந்து இலங்கை அணி மட்டும்தான் நிதானமாக விளையாடுறாங்க. எந்தவித சறுக்களும் இல்லாமல் என்ன சொல்றது மைதானத்தின் தன்மை அறிஞ்சு ஒரு தெளிவாக விளையாடுறாங்க. இந்திய அணி உட்பட எல்லாருமே ஆரம்பத்தில் தடுமாறி இருக்காங்க அவங்க சொந்த மண்ணில். இந்திய அணி எல்லாமே என்ன சொல்றது ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அமெரிக்காவுக்கு எதிராக வந்து படு மோசமாக ஆரம்பத்தில் துடுப்படுத்த ஆடும் பொழுது கிட்டத்தட்ட ஆறு விக்கெட் கிட்ட விட்டிருந்தாங்க குறைந்த ஓட்டங்களுக்கு. அப்படி விளையாடும் பொழுது வந்து இந்த வேர்ல்ட் கப்பை வந்து சரிவர அணுகி கொண்டிருக்காங்க இலங்கை அணி. இலங்கை அணி ஏற்கனவே ஒரு ரெண்டு உலக கிண்ணங்களை கைப்பற்றிய அணிங்க. இலங்கை அணி முழுமையாக ஒரு அணியை மாற்றம் செய்ததால இந்த வந்த பிரச்சனை. இந்திய அணி மாதிரி ஒரு பெரிய என்ன சொல்றது பிளேயர் இருக்கும்போதே அதுக்கு வந்து மாற்று வீரராக ஒரு வீரரை கொண்டு வந்து என்ன சொல்றது பழக்கி பழக்கி செயற்பட்டிருந்தாங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஒட்டுமொத்த டீமையுமே அப்படி தூக்கி போட்டுட்டு பழைய பிளேயர்களை புது பிளேயரை கொண்டு வந்து உள்ள புகுத்தின காரணத்தால இலங்கை அணி வந்து இன்னுமே மீண்டு கொள்ள இல்லாம துடிச்சு கொண்டு வந்தாங்க. நிச்சயமாக இலங்கை அணிகிட்ட திறமை இருக்கு. அவங்க ஏதோ ஒரு வேர்ல்ட் கப் வந்து அடிச்சு திருப்பி தங்களை நிரூபிப்பாங்க. ஒருவேளை ஒருவேளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு T twenty உலக கிண்ண போட்டி வந்து இலங்கை அணிக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. தனிப்பட்ட முறையில் எனக்கு தோணுது, அது உங்களுக்கு தோணுதோ இல்லையோ எனக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு இலங்கை அணி வேர்ல்ட் கப் தூக்கின நேரங்கள்லையும் வந்து இவ்வாறான அணியில மாற்றங்கள் நடைபெற்றிருக்கு. ஏன்னு சொன்னால் முக்கிய வீரர்கள் உபாதையில போயிருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு மாற்றத்துக்காக முக்கிய வீரர்கள் நிறுத்தப்பட்டிருப்பாங்க.
அவ்வாறு தான் இப்போ நடைபெற்று வருது. ஹசரங்க வந்து உபாதை காரணமாக வந்து இலங்கை அணியிலேருந்து என்ன சொல்றது விலத்தி போயிருக்காங்க. என்ன சொன்னால் உபாதை காரணமாக விளையாட முடியாது. அதன் அடிப்படையில் வந்து இலங்கை அணியிலேருந்து விலத்தி போயிட்டாங்க. அதுக்கு பதிலாக மாற்றி வீரர் வந்திருக்காங்க. இலங்கை அணி அதுக்கு பிறகும் என்ன சொல்றது நன்றாக விளையாடி வராங்க. நேற்று உங்களை எல்லாருக்கும் தெரியும், பத்திரனா வந்து முதல் ஓவர் பந்து வீசும் பொழுது காலில் உபாதையாகி என்ன சொல்றது மைதானத்திலேருந்தே வெளியேறிட்டாங்க. அதையுமே சமாளித்து இலங்கை அணி நேற்று ஆஸ்திரேலியா அணியை தோற்கடிச்சு என்ன சொல்றது சூப்பர் எயிட் சுற்றுக்கு தெரிவாயிருக்காங்க. இந்த இலங்கை அணிக்கு நக்கல் அடிக்கிறவங்களை ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நக்கல் அடிக்கிற உங்களோட அணிகள் வந்து என்ன சொல்றது உலக கிண்ணங்களை கைப்பற்றிருக்கான்னு முதல் பாருங்க. நீங்க ஒரு அணியை நேசிப்பீங்க தானே, அந்த அணி வந்து உலக கிண்ணங்களை கைப்பற்றிருக்கான்னு பாருங்க. இலங்கை அணி இரண்டு முறை ஐசிசியால நடத்தப்பட்ட என்ன சொல்றது உலக கிண்ணத்தை கைப்பற்றி இருக்கு. மிகப்பெரிய அணி இங்க இலங்கை அணி. இலங்கை அணி சில சரிவுகளை சந்திச்சிருக்கு. அதுக்காக வந்து இலங்கை அணியை இழிவுபடுத்துறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. நாங்களே இந்த உலக காலம் பேசாமல் இருந்தோம்னு சொன்னா இலங்கை அணி வந்து சின்ன அணிகளோட விளையாடி சின்ன அணிகளோட மட்டும்தான் வெற்றி பெறுது, பெரிய அணிகளை எதையுமே தோற்கடிக்குது இல்லைன்னு சொல்லி எங்களுக்கும் தனிப்பட்ட முறையில வருத்தம் இருந்தது. நேற்று ஆஸ்திரேலியாவுக்கு அடித்த அடியிலே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். இலங்கை அணியாலே முடியுங்க, இலங்கை அணியாலே முடியும். எது வேணாலும் இந்த உலகக்கிண்ண போட்டியில நடக்கும். அதன் அடிப்படையில வந்து யாரும் பெரிய அணியும் கிடையாது, யாரும் சிறிய அணியும் கிடையாது. கிரிக்கெட்ல எது வேணாலும் நடக்கும். இறுதி மட்டும் பொறுமையா இருந்து பார்க்கணும். அடிப்படையில வந்து கிரிக்கெட் எதுவுமே கற்றுக் கொடுக்கும். அதை தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இங்கே ஒருத்தர் வெற்றி பெறுற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா அவர் தோல்வி அடைஞ்சிருவாங்க. இன்னொன்று தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க, ஆஸ்திரேலியா அணி இலங்கை அணிக்கு விட்டு கொடுத்ததான். புரியல எனக்கு. நீங்க தோத்து போனா நீங்க விட்டு கொடுத்தது, நாங்க தோத்து போனா நாங்கள் வந்து ஒரு கேடு கட்ட அணி, நாங்கள் எங்களுக்கு வந்து என்ன சொல்றது எங்களுக்கு விளையாட தெரியாது, அது நாங்க விட்டு கொடுக்கல. இவ்வளவு காலம் நாங்கள் எத்தனையோ அணிகிட்ட தோல் தோல்வி அடைஞ்சிருக்கோம். அப்ப நாங்களும் அதை சொல்லலாம் இல்லோ, நாங்களும் விட்டு கொடுத்தனாங்கன்னு சொல்லி. தோல்வி அடைஞ்சா அது போட்டின்னு வந்தா வெற்றி தோல்வி வருங்க. அதுக்கு எல்லாமே ஒரு கேவலமான விமர்சனம் வைக்காதுங்க. என்ன சொல்றது, ஆஸ்திரேலியா அணி ஒரு ஜாம்பவான் அணி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆஸ்திரேலியா அணிக்கு மரியாதை கொடுக்க தெரியல, உலக கிண்ணத்துக்கான மரியாதை என்றா என்னன்றே தெரியல. நான் உண்மையாவே எனக்கு ஒரு கோபம் இருக்கு ஆஸ்திரேலியா அணியில. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உலக கிண்ணத்தை அடிச்சு போட்டு வந்து இந்த காலில் வச்சு ஒரு போட்டோ ஷூட் நடத்தியிருந்தாங்க பாருங்க. உண்மையாவே அந்த அதுக்கான அந்த உலக கிண்ணத்துக்கான மரியாதை கொடுக்காத ஒரு அணிக்கு கடவுளால கொடுக்கப்பட்ட தண்டனையாக தான் நான் மனசுல நினைச்சுக்கொண்டேன். நிச்சயமாக ஒரு ஜாம்பவான் அணிதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு T Twenty உலக கிண்ண போட்டியிலேருந்து ஒஃபிஷியலாக ஆஸ்திரேலியா அணி வெளியேறி இருக்கும். இதுதான் உண்மையான இப்போ தற்போதைய செய்தி. இலங்கை கிரிக்கெட் அணியை தரம் குறைச்சி பேசுறதை நிறுத்தி கொள்ளுங்க. உண்மையாக இந்திய ஊடகங்கள், அதுலேயும் தமிழ் ஊடகங்கள் வந்து அந்த நேற்றைய போட்டியில வந்து ஆரம்பத்தில் அதிகமான பேர் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு தான் ஆதரவாக பேசினாங்க. இலங்கை அணியை மட்டமான விமர்சனத்துக்கு உட்படுத்தியிருந்தாங்க. உலக கிண்ணங்கள்ல இலங்கை அணி விளையாடுற போட்டிகள் எல்லாமே தமிழ் ஊடகத்துல பார்த்துக்கணும் வந்தான்.
எனக்கு உண்மையாகவே மனவேதனை. ஒருதலை பட்சமாக ஒரு என்ன சொல்ல கிரிக்கெட் வர்ணையாளர்கள் வந்து பேசுறது ஒரு மனவேதனை அளிக்கும். ஒரு கிரிக்கெட்டை பேசலாம், ஒரு அணியே ஒரு மட்டமாக பேசுறது உண்மையாக மனவேதனை அளிக்குது. நிச்சயமாக இதுக்கு எல்லாமே இலங்கை அணி பதில் கொடுத்திருக்கின்றது. மிக்க மிக்க ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். இலங்கை அணி என்ன சொல்றது சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கு. ஆஸ்திரேலியா அணி வந்து என்ன சொல்றது முதலாவது சுற்றிலிருந்து வெளியேறி இருக்கு. சூப்பர் எயிட்டுக்கு தகுதி பெறாம இந்த உலக கிண்ண போட்டியிலேருந்து வெளியேறி இருக்கு ஆஸ்திரேலியா அணி. நிச்சயமாக இலங்கை அணிக்கு சந்தோஷமான செய்தி, ஆஸ்திரேலியா ரசிகர்களுக்கு துக்கமான செய்தி. இன்னொரு வீடு சந்திக்கும் வரை பாய்.